பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான எங்களோட மிக நீண்ட சமூக நீதி பயணத்தில் நீங்களும் இணையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்ட காலகட்டத்திலிருந்து பாமக கூட்டணியில் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, ஆளும் அரசாங்கம் ஏதேனும் ஒரு தப்பு பண்ணுச்சுன்னா அதை தட்டி கேட்டு அறிக்கை விடுவதில் பாமக மும்முரமாக செயல்படும் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாம் கூட கூட்டணிக்கு கட்டுப்பட்டுக்கிட்டு நவதுவாரங்களையும் மூடிக்கிட்டு இருந்தாலும் கூட எந்த கூட்டணி உடன்பாடும் பாமகவை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களும் தலைவர் அண்ணன் அன்புமணி அவர்களும் தன்னுடைய கொள்கை கோட்பாட்டிலிருந்து கடுகளவும் குறையாம மக்களுக்கு எதிரான திட்டங்கள் ஆளும் அரசால் கொண்டு வரப்பட்டுச்சுன்னா அதை எதிர்த்து அறிக்கை விட்டு போராட்டம் நடத்துறதுல மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அண்ணன் அன்புமணிக்கும் இணையான தலைவர்கள் தமிழக அரசியல் வரலாற்றை மட்டும் இல்லைங்க, இந்திய அரசியல் வரலாற்றிலையும் கூட இன்னும் இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதிலும் கூட்டணி கட்சியின் தலைமை கொடுக்கும் தொகுதியை மட்டும் வாங்கிக்கிட்டு கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் இந்த காலத்துலையும் தான் கேட்கும் தொகுதியின் எண்ணிக்கையில் தான் விரும்பும் தொகுதிகளை ஒதுக்கினால் மட்டும்தான் கூட்டணி உடன்பாட்டை உறுதி செய்யப்படணும்னு சொல்லி கூட்டணி கட்சியின் தலைமைக்கு நெருக்கடி கொடுப்பதில் பாமகவிற்கு நிகர் பாமக மட்டும்தான் சொல்லிடலாம். இப்படியான சூழலில் நேற்றைய தினம் அதிமுக கூட்டணியில் இணைய உள்ள கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட உள்ள தொகுதிகள் எண்ணிக்கைன்னு ஒரு செய்தி சமூக வலைதளங்களில் உலாவிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. அதில் பாமகவுக்கு 23 தொகுதிகளும், பாஜகவுக்கு 23 தொகுதிகளும், தேமுதிக அமமுகவுக்கு தலா 6 தொகுதிகளும், ஓபிஎஸ் மற்றும் ஜி.கே. வாசனுக்கு தலா 3 தொகுதிகள்னு குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. தேர்தல் நெருங்க நெருங்க இந்த மாதிரியான போலி செய்திகள் இனி தினந்தோறும் செய்தி தொலைக்காட்சிகளிலும் சமூக வலைதளங்களிலும் தொடர்ச்சியாக வரும். அதையெல்லாம் பாட்டாளிகள் ஒருபோதும் நம்ப வேண்டாம் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். ஏன்னா இந்த செய்தியின் மறைமுக நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி 23 தொகுதிகளில் மட்டுமே போட்டியிட தகுதியான கட்சி என்றது ஒரு பிம்பத்தை மக்கள் மத்தியில், குறிப்பாக பாட்டாளிகளின் மத்தியில் ஏற்படுத்தி அதன் மூலமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் பேர வலிமையை குறைக்க வேண்டும் என்பது தான் அதிமுகவோட மறைமுக எண்ணமாக இருக்குது. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் பாமக 23 சட்டமன்ற தொகுதிகளை மட்டுமே போட்டியிட ஒப்புக்கொண்டதற்கு முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நீண்ட நாள் கோரிக்கையான வன்னியர் இடஒதுக்கீட்டை அதிமுக கொடுத்ததால தான் 40 தொகுதிகளுக்கு போட்டியிட களமிறங்க ஆயத்தமாக இருந்த பாமக 23 தொகுதிகளுக்கு மட்டுமே ஓகே சொன்னிச்சு. ஆனால் அதையே காரணமாக வச்சு 2026லையும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 23 தொகுதிகள் தான் ஒதுக்கீடு செய்யப்படும்னு கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கப்படுவதற்கு முன்பாகவே ஒரு விஷமத்தனமான செய்தியை சமூக வலைதளங்களில் கசிய விடும் அதிமுக ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏதோ பாமகவில் சிக்கல் ஏற்பட்டிருக்கு, குழப்பம் ஏற்பட்டிருக்கு, கட்சி ரெண்டாக உடஞ்சிருச்சு என்ற மனநிலையில இருந்து முதல்ல நீங்கள் வெளியே வரணும். இன்னைக்கு ஆனால் அன்புமணி அவர்களின் தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சி இராணுவ கட்டுப்பாட்டுடன் தமிழகத்தில் இயங்கிட்டு இருக்கு. பாமகவில் ஐயாவிற்கும் அண்ணனுக்கும் இடையில பிணக்கு இருப்பது என்பது உண்மைதான். ஆனால் அந்த பிணக்கால கட்சி ரெண்டாவோ மூணாவெல்லாம் உடையல, விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் ஒரு கூட்டம் கட்சியை விட்டு விலக்கி வைக்கப்பட்டிருக்கு. மற்றபடி ஆனால் அன்புமணி தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சியில் பிரச்சனைக்கோ குழப்பத்திற்கோ எந்த இடமும் கிடையாது என்பதை ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் ஆனால் அன்புமணியின் உரிமை மீட்பு நடைபயணத்திற்கு பிறகு இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியானது அமைப்பு ரீதியாக வலிமையானது மட்டும் இல்லாமல் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் வேட்பாளர்களை களமிறக்கி தனித்து களமிறங்குவதற்கான முழு வலிமையும் இன்னைக்கு அண்ணன் அன்புமணி தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்குது என்பதை ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் நான் மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.